சொல்கிறோம். 16 வண்டியை போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க, காத்திருக்க நேரம் இல்லை, போட்டுக்க.
போட்டு போட்டு. சீட்டு வாங்கிட்டாங்க போ. போட்டும். ஏய், என்ன இப்படி நின்றுட்டு இருக்கீங்க?
போட்டு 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 போட்டு. தூத்துக்குடி மாவட்டம் கோமஸ்புரம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு மாற்றியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்தனமாரியம்மன் திருக்கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சட்டாக்கடை எதுக்கு ஒரு பைக்கு எதுக்கு ஒரு பைக் நின்று போகிற நின்று போங்க.
போட்டு. ம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சுதாகர் நினைவாக மதன்குமார் பூசாரம்பட்டி சிலம்பரசன் பாலாஜி.
போட்டு போட்டு போட்டு.
போட்டு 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 போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பகவதி அம்மன் துணை பூசாரி பிரபு இணைந்து ஆதி ரமேஷ் ஹரிச்சந்திர தேவர் நினைவாக நந்தகுமார் வடகரை. போட்டு போட்டுடு போட்டுடு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்து கார்த்திகா முத்தூர் பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி கார்த்திகா நினைவாக கட்டளை உதயநேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது எட்டிப்பட்டி ராமர் நினைவாக சர்வின் எட்டிப்பட்டி சர்வின் எட்டிப்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஏழு என்ற இனியா ஏழுதான் சங்கிலி கருப்பசாமி திணை மேலழகா முறியா ஐயனார் எஸ்எஸ் நினைவாக சுப்பேநகர் பொம்மநாயக்கன்பட்டி சின்னசாமி தாலுகா.
ம்.
புறப்பட்டு அந்த டீக்கல்ல கொடுக்கிற மாதிரி பாருங்க. டீக்கல்ல வண்டிகளை ஒதுக்கிருங்க, டீக்கல்ல அந்த வண்டிகளை ஒதுக்கிருங்க, டீக்கடையில அந்த வண்டிகளை ஒதுக்கிருங்க.
ம். நீ சத்தாண்டாம வாப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி மணக்கரை, ஓட்டி வருகின்ற சாரதி.
ரைட் ரைட், ஆ போட்டோம். ஸ்லோ ஸ்லோ, ஒன்று ஒன்றா. போ, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ. போட்டோம் போட்டோம்.
போட்டு போட்டு பச்சை கொடி உண்டு போ.
நினைவாக.
போட்டு. ம். போயிரு போயிரு. ரைட். போ, வண்டி போ. இதுலையா? இது நாலு தான். இந்த திருப்பணும்னு போ. ஆ, வண்டி எடுத்து ரெடியா இல்லை. திருப்பட்டும் போ. முன்னாடி மாடு வரும் அப்போ. காசு என்னங்க இந்த வேலை பார்க்கணும்? எது?
எட்டிப்பட்டி சரவணன் ஓட்டுறது, எட்டிப்பட்டி சரவணன்.
மார்க்கெங்கோட்டை சிவன் நினை சரவணன் பாடுற எட்டிப்பட்டி சரவணன் சரவணன் இருக்கு. ஸ்லோ பண்ணு. மாட்டேறத பாடுற தேவாரத்தை யூத்து கேசி நேரத்தை பாடுற மாட்டேற ரெண்டு பிள்ளையானே வயது பிள்ளையா போட்டுனால என்ன கொடுக்க பாரு. 25 சீட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்டாச்சீட்டு மாட்டு பந்தயத்தின் முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சரவணனா கனியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். 25 சீட்டு பாருங்க. அதான் பாட்டு நிறுத்த பாரு. உள்ள வயது ரெண்டு பிள்ளையால இருக்கு.
ம்.
சரி, அடுத்து 26 சீட்டு பாரு, 26 பாரு, 26 நிறுத்த பாரு. அது நான் 26 சகாயம் தேவாரம், சகாயம் தம்பி, சகாயம் தேவாரம் எட்டிப்பட்டி. ஏய் ஆ சரி, கையெழுத்து சொல்லுப்பா. சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுதாகர் நினைவாக மதன்குமார், மதன்குமார் பூசவம்பட்டி, பூசவம்பட்டி சிலம்பரசன் பாலூத்து இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கனி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பகவதி அம்மன் துணை பூசாரி பிரபு இணைந்து ஆதி ரமேஷ் ஹரிச்சந்திர தேவர் நினைவாக நந்தகுமார் மணக்கரை, நந்தகுமார் மணக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சுருளிப்பட்டி பிரபு, சுருளிப்பட்டி பிரபு.
போடு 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 போடு. ஆறு.
முதலாவது தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம்.
போடு போடு போடு.
தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி. அடே வேற ஏன் நிப்பாட்ட? எப்படி ரிசல்ட் பாரு சொல்றது? லைன் இருக்கு மேல இப்ப போய் கொள்ளுத்தான் வழியாக்கிய. முதலாவதாக தேவாரம், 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 தேவாரம் வெட்டிப்பட்டி தேவாரம், சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம்.
ஓரம் ஓரம்.
இரண்டாவது வரிசை தட்டி சென்றது சுதாகர் நினைவாக மதன்குமார் பூசாலம்பட்டி சிலம்பரசன் பாலுக்கு. மூன்றாவது வரிசை தட்டி சென்றது பகவதி அம்மன் துணை பூசாரி பிரபு இணைந்து ஆதி ரமேஷ் அர்த்தந்திருப்பவர் நினைவாக நந்தகுமார் வடகரை. நாகங்குளம் திருமால் செட்டியார் கக்கரம்பட்டி, திருமால் செட்டியார் கக்கரம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. திருமால் செட்டியார் கக்கரம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் கலை. தற்சமயம் நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகு சின்னமாங்குளம், அழகு சின்னமாங்குளம் திருமால் செட்டியார் கக்கரம்பட்டி, திருமால் செட்டியார் கக்கரம்பட்டி ஓட்டுகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் கலை. அடே பாருங்க, ஓரமாக சொல்லி மாட்டை தள்ளி பின்னாடி மொழி வருது. மாடு வந்து தள்ளி விட்டு கொண்டாங்க.
அண்ணே பைக்கு பைக்கு மாடு வருதுண்ணே.
இருக்கிற பாத்துட்டு தான் இருக்க வண்டி டிரைவர் நிப்பாட்டி இருக்காரு எங்களை கொல்றதுக்கு.